உங்களுக்கு அதிகமான கவனச்சிதறல் இருக்கு அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களால ஒரு ஒரு விஷயத்துல சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியாத ஒரு நிலை இருக்கா? உங்களுக்கான வீடியோ தான் இது. How to focus properly அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நான் இப்ப ஷேர் பண்ண போறேன். இன்னைக்கு நிலைமையில நம்மளால ஒரு விஷயத்துல சரியா ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சா அது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சூப்பர் பவர் மாதிரி தான் அப்படின்ட்டு எல்லாருமே பாக்குறாங்க. ஏன்னா அது நிறைய பேரால முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஏதோ ஒரு பர்டிகுலர் டாஸ்க்ல கொஞ்ச நேரம் ஃபோக்கஸ் பண்றத கூட நமக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா பத்து நிமிஷம் கூட ஒரு விஷயத்துல நம்மளால கவனம் செலுத்த முடியறதில்ல. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை தான் இருக்கு. ஸ்டடீஸ், ஒர்க், ஹாபிஸ் அப்படின்ட்டு எந்த விஷயத்துல எடுத்துக்கிட்டாலும் அதுல நம்மளால சரியா கவனம் செலுத்த முடியல அப்படிங்கக்கூடிய கவலையும் வருத்தமும் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. எப்படி நம்மளோட ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்ணணும், எப்படி நம்ம வேலைகள்ல கவனமா இருந்து அதை சரியா செய்யணும் அப்படிங்கக்கூடிய விடையை தேடி தான் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான விடையை இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்க போகுது. நம்ம ஒரு விஷயத்துல சரியா கவனம் செலுத்தி அதுக்காக வேலை செஞ்சா நம்ம நினைச்ச ரிசல்ட்டை கண்டிப்பா சீக்கிரமாகவே அச்சீவ் பண்ண முடியும். ஆனா அதுக்கு நம்ம சில விஷயத்தை கட்டாயமா செஞ்சாகணும். எதுவுமே பண்ணாம நம்ம ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்ணவே முடியாது. அதுக்காக சில முயற்சிகளை நம்ம எடுக்கணும். அதை செஞ்சா நம்மளால கண்டிப்பா நம்ம ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப கூட எதுலையுமே நாட்டமே இல்லை, ஏதோ ஒரு எண்ணத்துல தான் இந்த வீடியோவை நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். ஆனா இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் போது உங்க மனநிலை தெளிவா இருக்கும். உங்க ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கான தெளிவு உங்களுக்குள்ள கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுல ரெண்டு வகையான ஃபோக்கஸ் இருக்குது. ஒன்னு ஸ்கேட்டர்டு ஃபோக்கஸ், இன்னொன்னு டைரக்டட் ஃபோக்கஸ். ஸ்கேட்டர்ட் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ஒரே நேரத்துல நிறைய விஷயங்கள் மேல நாம கான்சென்ட்ரேட் பண்றது, அதாவது மல்டி டாஸ்கிங் அப்படின்னு கூட சொல்லலாம். உதாரணத்துக்கு ஃபோன் பேசிக்கிட்டே வீடை சுத்தம் பண்றது, ஃபோன் பேசிக்கிட்டே சமையல் செய்யறது, சாப்பிடும்போது ஏதாச்சும் புக்கை வச்சு படிச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்ட்டு ரெண்டு மூணு வேலைகளை நம்ம மொத்தமா ஒரே நேரத்துல செய்யறதுக்கு பேர் தான் ஸ்கேட்டர்டு ஃபோக்கஸ். இப்படி பண்ணும்போது நம்மளால எந்த ஒரு விஷயத்திலையும் சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஒரு சில பேர் இதுல ரொம்ப தெளிவா பண்றவங்களும் இருக்காங்க. நம்ம செய்யக்கூடிய ரெண்டு மூணு வேலைகள்லையும் நம்மளால சரியா செஞ்சு முடிக்கவே முடியாது. பிராக்டிக்கலா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நம்ம போன் பேசிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் வேலை செஞ்சா அதுல ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணிடுவோம். அந்த நேரத்துல யாராவது ஏதாச்சும் சொன்னா கூட அதை நம்ம காதுல சரியாவே வாங்க மாட்டோம். ஏன்னா நம்மளோட ஃபோக்கஸ் வேற ஒரு விஷயத்துல இருக்கு இல்லையா? குறிப்பா ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் இல்லாதப்போ நம்ம செய்யக்கூடிய வேலையை தப்பா செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இன்னும் சிலர் ஏதோ ஒரு விஷயத்துலதான் கவனமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க எண்ணம் இன்னொரு பக்கத்துல இருக்கும். அப்பவும் அவங்கனால ஒரு வேலையை சரியா செய்யவே முடியாது. இப்படி நிறைய வேலைகளை ஒரே நேரத்துல செய்யும் போது நம்ம Brain அந்தந்த வேலைக்கு தகுந்த மாதிரி தன்னை ஸ்விட்ச் பண்ணிக்கிறதுல ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஒரு விஷயத்துல கவனமா இருந்து அதை சரியா செய்யணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் நம்ம Brainல இருக்கவே இருக்காது. இப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம Brainஐ நாமளே ஃபோர்ஸ் பண்ற மாதிரி ஆயிடும். ஒரே நேரத்துல நிறைய விஷயங்களை நம்ம மூளைக்குள்ள திணிச்சு அதை சரியா மேனேஜ் பண்ண சொல்லி நம்ம மூளையை நம்ம ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிப்போம். இது மூலமா நம்ம Brainல இருக்கக்கூடிய tons of mental energy waste ஆகிட்டே இருக்கும்.
இது வரைக்கும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நூற்றுக்கு மேற்பட்ட சேனல்கள் நாங்கள் மானிட்டைஸ் பண்ணியிருக்கோம்.
இவ்வளோ பேரும் யூடியூப்ல இருந்து பணம் அப்படின்றது சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி நீங்களே ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோல இருந்து யூடியூப்ல இருந்து அழகா பணம் அப்படின்றத சம்பாதிக்கலாம். இந்த வீடியோக்கு ஆயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும், ஒரு லட்சம் வரைக்கும், இப்ப பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒன்றரை லட்சம் வரைக்கும் கூட மணி அப்படின்றது வரும். ஸோ இதுக்கு மேல ஏன் வெயிட் பண்றீங்க? உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எப்படி போடணும், எப்படி ப்ராப்பரா வீடியோ ஷூட் பண்ணி எப்படி வந்து வீடியோ எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணணும், நிறைய வியூஸ் வர்றதுக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் கைடன்ஸ் கொடுக்குறேன். அண்ட் ஒரு சின்ன செட்டிங் கூட உங்களுடைய யூடியூப் கனவையும் உங்களுடைய யூடியூப் க்ரோத்தையும் வந்து தடுத்து நிறுத்திடும். ஸோ ப்ராப்பராக சரியாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த யூடியூப் ஜேர்னியில் ஒரு கான்டென்ட் கிரியேட்டராக, சக்ஸஸ்ஃபுல் கான்டென்ட் கிரியேட்டராக, ப்ராஃபிட்டபிள் கான்டென்ட் கிரியேட்டராக மாறுறதுக்கு என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயரை மட்டும் அனுப்பி வைங்க. மறக்காம இப்பவே வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க.
இதுல அடுத்தது டைரக்டட் ஃபோக்கஸ், அதாவது நம்ம ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ஃபோக்கஸ் பண்றது, மற்ற எல்லா விஷயத்தையும் இக்னோர் பண்ணிக்கிட்டு நமக்கு முக்கியமான ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்துறது. உண்மையிலேயே இந்த முறை தான் நிறைய வெற்றியாளர்கள் இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல சரியா ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம கவனம் சிதறவே சிதறாது. தேவையில்லாத விஷயங்கள் மேல நம்ம கவனம் இருக்காது. நம்ம செய்யக்கூடிய வேலைகளை ரொம்ப சரியா செஞ்சு முடிக்கவும் முடியும். இது நம்ம மேல நமக்கே ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். நம்ம மல்டி டாஸ்கிங் பண்றதை முதல்ல அவாய்டு பண்ண முயற்சி பண்ணணும். அதுக்கு நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இருந்து வெளியில வர கத்துக்கணும். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நம்மளை ஏதோ ஒரு வகையில டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா அதுல இருந்தெல்லாம் நம்ம எப்படி தப்பிச்சு நம்ம வேலைகளை மட்டும் சரியா செய்ய போறோம் அப்படிங்கிறது தான் நம்ம திறமை அடங்கி இருக்கு. அதுக்கான ஐடியாவை நாமளே தான் கிரியேட் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சூழ்நிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம திட்டங்கள் வகுத்து வச்சுக்கணும். இப்போ நீங்க கவனமா படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க கவனம் வேற எது மேலையும் இல்லை. அப்போ அம்மா வந்து இன்னும் அரை மணி நேரத்துல சாப்பாடு ரெடி ஆயிடும் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம ஃபோக்கஸ் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு மேல போகும். இன்னைக்கு என்ன சாப்பாடா இருக்கும், என்னவா இருந்தாலும் நம்ம நல்லா சாப்பிட தானே போறோம், சீக்கிரமா ரெடி ஆச்சு அப்படின்னா சூப்பரா இருக்குமே, நம்ம சாப்பிட்டு வந்து அப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்ட்டு நிறைய எண்ணம் நம்ம மூளையில ஓட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இப்போ உங்க கையில இருக்கக்கூடிய இந்த மொபைல் போன் நம்ம டிஸ்ட்ராக்ஷனுக்கு எல்லாம் மிக முக்கியமான காரணமா இருக்குங்க. போனை எப்பவுமே ஓரமா வச்சுட்டு நம்ம வேலைகளை பார்த்தா கூட திடீர்னு ரிங்காச்சு அப்படின்னா உடனே வேகமா வந்து போனை எடுப்போம். அப்புறம் அப்படியே அஞ்சு நிமிஷம் அதுல ஸ்க்ரோல் பண்ணிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். திரும்ப போனை வச்சுக்கிட்டு நம்ம வேலையை கண்டினியூ பண்ணும்போது கூட இந்த மாதிரி திரும்பவும் நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருப்போம். ஒரு மொபைல் நோட்டிபிகேஷன் நம்மளோட ஒட்டுமொத்த கவனத்தையும் கொலாப்ஸ் பண்ணிடுற அளவுக்கு தான் நம்மளோட ஃபோக்கஸ் ஸ்கில்ஸ் இருக்கு. மொபைல் போன் மட்டும்தான் நம்மளை அதிகமாக டிஸ்ட்ராக்ட் பண்ணுதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்றதுல முக்கியமான இடம் இந்த மொபைல் போனுக்கு இருக்குது அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். முதல்ல இதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். நம்மள நிறைய பேர் மொபைலுக்கு அடிக்ட் ஆகி இருக்கும். அதை நம்ம அவாய்டு பண்ணுனா மட்டும்தான் நம்மளோட ஃபோக்கஸை கிரியேட் பண்ணிக்க முடியும். வாழ்க்கையில நம்ம கோலை அச்சீவ் பண்ணணும், நம்ம ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இதுல இருந்து எல்லாம் வெளியில வர நம்ம தயாரா இருக்கணும். மேபி இதுல இருந்து வெளியில வர தயாரா இல்லாம ஜஸ்ட் டைம் பாஸ் பண்ணுனா போதுன்ட்டு நினைச்சா நிச்சயமா நம்மளால ஒரு விஷயத்துல சரியா ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது. ஸோ நம்மளோட நல்ல வாழ்க்கைக்காக இதெல்லாம் கண்டிப்பா நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். இங்க சில பேர் சொல்லலாம், மல்டி டாஸ்கிங் பண்றதுனால நம்மளுடைய மூளையினுடைய ஆற்றல் அதிகமாகும், நம்மளால பெர்ஃபெக்டா பண்ண முடியும் அப்படின்ட்டு. அது எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது. ஸோ தயவு செய்து மல்டி டாஸ்கிங் பண்றதை குறைச்சிட்டு ஏதோ ஒரு விஷயத்த நீங்க டு do list போட்டு வச்சு அதை ஃபோக்கஸ் பண்ணி அந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ்டா இருந்து நம்ம அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல ப்ரியாரிட்டிஸ் பண்ண கத்துக்கணும். எந்த ஒரு வேலையை எப்ப செய்யணும், எதுக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கறதுல நம்ம கவனமா இருக்கணும். முக்கியமான வேலைக்கு நம்மளோட அதிக நேரத்தை ஒதுக்கணும். கான்சன்ட்ரேஷன் அப்படின்றது ஒரு ஸ்கில், ஒரு திறமை. அதை நம்ம வளர்த்துக்கிறதுக்கு சரியான ட்ரைனிங் வேணும். நினைச்ச உடனே நான் எல்லாத்துலயும் சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. நம்மளோட கான்சன்ட்ரேஷனை ஒரே நாள்ல பில்ட் பண்ணணும்னு சொன்னா அதுக்கு கண்டிப்பா பாசிபிலிட்டிஸே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை நம்ம சரி செய்ய முடியும். அதுக்கு தொடர்ந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முதல்ல ஒரு பத்து நிமிஷம் ஒரு விஷயம் சரியா ஃபோக்கஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். பத்து நிமிஷத்துக்கு எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம ஒரு வேலையை நம்ம செஞ்சு பழகணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கான்சன்ட்ரேஷனை பில்டு பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்ப நேரத்துக்கு ஃபோக்கஸ்டா இருக்கிறதுக்கான ஸ்கில்லை நம்மளால கண்டிப்பா வளர்த்துக்க முடியும். இது ஒரு ஹேபிட்டா பில்டு பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க. நம்ம ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு சரியான நேரம் ஏர்லி மார்னிங் தான். இந்த நேரத்துல தான் நமக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது. நம்ம மைண்டும் ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா இருக்கும். நம்ம நினைக்கக்கூடிய வேலையை சரியாகவும் கவனமாகவும் செஞ்சு முடிக்க முடியும். அதனால ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்ண நினைச்சா முதல்ல காலையில சீக்கிரமா எழுந்து உங்களோட வேலைகளை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. காலையில நம்ம ஃபோக்கஸ்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா மதிய நேரத்துல நம்ம எல்லாருக்குமே ஒரு லேசினஸ் ஃபீல் இருக்கும். அந்த நேரத்துல எதை செய்யறதுக்குமே நமக்கு விருப்பம் இருக்காது. ஏன்னா காலையில இருந்து வேலை செஞ்சாலும் ஈவன் சும்மாவே இருந்தாலும் நமக்குள்ள ஒரு டயர்ட்னஸ் ஃபீல் ஆகும். நிறைய டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கும். மதிய நேரத்துல நம்ம ஒரு விஷயத்துல சரியா ஃபோக்கஸ் பண்றது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு டாஸ்க் தான். அதுவும் இந்த நேரத்துல ஸ்டடி மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்றது ரொம்பவே கஷ்டம். அப்படி இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு உங்க வேலைகளை கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டினியூஸா கேப்பே இல்லாம நம்ம வேலைகளை செய்ய நினைக்கும் போது நமக்கு சரியான ஃபோக்கஸ் இருக்காது. அதனால தான் நமக்கு ஒரு பிரேக் அப்படின்றது ரொம்ப அவசியம். ஆனா பிரேக் எடுக்கணும் அப்படின்னா மொபைல் யூஸ் பண்றது, இன்ஸ்டாகிராம், யூடியூப் பக்கம் போறது, டிவி பார்க்கறது, இது மாதிரி நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த நேரத்துல கொஞ்சம் தூரம் வாக் போயிட்டு வர்றது நல்லது. மெடிடேஷன் பண்றது அப்படின்றது நம்ம டைமை யூஸ்ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது நம்மளோட டிஸ்ட்ராக்ஷன்ஸை அவாய்ட் பண்றதுக்கும் நம்ம ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் உதவியாக இருக்கும். இது நம்ம மைண்டை ரீசார்ஜ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதன் மூலமா நம்மளால ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ண முடியும். தொடர்ந்து நம்ம வேலைகளை ஃபோக்கஸ்டா இருந்து செய்யவும் முடியும். இது எல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஃபோக்கஸை பில்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுல நம்மளோட கன்சிஸ்டன்சி ரொம்பவே முக்கியம். அதாவது தொடர்ந்து அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த காரணத்துக்காகவும் நம்ம வேலையை பெண்டிங்ல போடவே கூடாது. தினமும் நம்மளால அதிக வேலை செய்ய முடியலன்னா கூட கொஞ்சமாவது செய்யணும். மேபி நம்மளோட கன்சிஸ்டன்சி மிஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல டிஸ்ட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிடுவோம். நம்ம மைண்ட் தேவையில்லாத விஷயத்தை பத்தி எல்லாம் யோசிச்சு நம்ம ஃபோக்கஸை எகெயின் லாஸ் பண்ணிடுவோம். நம்ம ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு சரியான ட்ரைனிங் தேவைப்படுது. அதுக்கான முயற்சிகளை இப்ப இருந்து எடுக்க ஆரம்பிங்க.
ரொம்ப நேரம் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கணும், ரொம்ப நேரம் தொடர்ந்து ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்காம இடையில கொஞ்சம் பிரேக் எடுங்க. அந்த பிரேக்கை யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடிய டைமை ரெடியூஸ் பண்ண முயற்சி பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்தை எல்லாம் நீங்க சரியா ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால எல்லா விஷயத்தையும் சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியும். அது உங்க எதிர்கால வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். உங்களோட லைஃபை அப்கிரேட் பண்ணவும் உதவியா இருக்கும். இனிமே எதையும் ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணாம உங்களோட வேலைகளை அப்பப்ப செய்யுங்க. இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்க ஒரு யூடியூபரா மாற நினைச்சீங்க அப்படின்னா சரியான விஷயங்களை சரியா கத்துக்கிட்டு குயிக்காக மானிட்டைஸ் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோல மீண்டும் சந்திப்போம். Thank you so much.